திருக்குறளை படித்து வாருங்கள், படித்தால் அறிவு வளரும் சொன்னா கேளுங்கள். திருக்குறளை படித்து வாருங்கள், படித்தால் அறிவு வளரும் சொன்னா கேளுங்கள். தினமும் குறளை படித்து வாருங்கள், அதனுள் நன்மையெல்லாம் இருக்கு கேளுங்கள். தினமும் குறளை படித்து வாருங்கள், அதனுள் நன்மையெல்லாம் இருக்கு கேளுங்கள். திருக்குறளை படித்து வாருங்கள், படித்தால் அறிவு வளரும் சொன்னா கேளுங்கள். உண்மையின் சிறப்பையெல்லாம் குறள் சொல்லுமே, அதை படித்தவரை நேர்வழியில் நடக்கச் செய்யுமே. உண்மையின் சிறப்பையெல்லாம் குறள் சொல்லுமே, அதை படித்தவரை நேர்வழியில் நடக்கச் செய்யுமே. கல்வியின் சிறப்பையெல்லாம் குறள் சொல்லுதே, கல்வியின் சிறப்பையெல்லாம் குறள் சொல்லுதே, அதை கற்றவரே கண்ணுடையர் என்று சொல்லுதே, அதை கற்றவரே கண்ணுடையர் என்று சொல்லுதே. திருக்குறளை படித்து வாருங்கள், படித்தால் அறிவு வளரும் சொன்னா கேளுங்கள். நன்றி மறக்க கூடாதென்று குறள் சொல்லுதே, நன்றி மறந்தவர்க்கு மன்னிப்பில்லை என்று சொல்லுதே. நன்றி மறக்க கூடாதென்று குறள் சொல்லுதே, நன்றி மறந்தவர்க்கு மன்னிப்பில்லை என்று சொல்லுதே. திருக்குறளை படித்து வாருங்கள், படித்தால் அறிவு வளரும் சொன்னா கேளுங்கள். உழைத்து வாழ வேண்டும் என்று குறள் சொல்லுதே, உழைத்து வாழ வேண்டும் என்று குறள் சொல்லுதே, உழைப்பவர்க்கு தெய்வம் துணை இருக்கும் என்குதே. திருக்குறளை படித்து வாருங்கள், படித்தால் அறிவு வளரும் சொன்னா கேளுங்கள். தினமும் குறளை படித்து வாருங்கள், அதனுள் நன்மையெல்லாம் இருக்கு கேளுங்கள். திருக்குறளை படித்து வாருங்கள், படித்தால் அறிவு வளரும் சொன்னா கேளுங்கள்.